பிரியமான தேவ ஜனங்களே, சம்பளம் வாங்கிவிட்டீர்களா? இனி இந்த மாதம் முதல் ஒவ்வொரு மாதமும் எல்லா செலவுகளும் போக மாத இறுதியில் உங்கள் சம்பளத்தில் நீங்கள் மீதம் பார்ப்பீர்கள். இது தீர்க்க தரிசன வார்த்தை. விசுவாசிப்பவர்கள் ஆமீன் சொல்லுங்க. ஒவ்வொரு மாதமும் சம்பளம் வாங்கும் போது சம்பளம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நன்றாக இருக்குமே என்று நினைக்காதவர்கள் இல்லை என்றே சொல்லலாம். காரணம், எவ்வளவு சம்பளம் வாங்கினாலும் மாத கடைசியில் கொஞ்சமும் மிச்சமெடுக்க முடியவில்லையே என்ற வருத்தம் ஒவ்வொருவருக்கும் உண்டு. சம்பளம் கைக்கு வந்தவுடனே வீட்டுக்கு வருவதற்குள் வழியிலேயே முந்தின நாள் போட்ட வரவு செலவு திட்டத்தின்படி செலவு செய்து வாங்க வேண்டியதையெல்லாம் வாங்கி கொண்டு வருவார்கள். இதுதான் பற்றாக்குறைக்கு முக்கிய காரணம். ஒரு சிறுவன் தன்னிடம் இருந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் இயேசுவிடம் கொடுத்த போது அதை அவர் ஸ்தோத்திரம் செய்து ஐந்தாயிரம் பேருக்கு போஷித்து மற்றும் பனிரெண்டு கூடைகள் நிறைய மீதம் எடுக்க வைத்தார். அதே போல இன்னொரு சமயம் ஏழு அப்பங்களை நான்காயிரம் பேருக்கு போஷித்து ஏழு கூடைகள் மீதம் எடுக்க வைத்தார் என்று வேதத்திலே நாம் மார்க் எழுதிய சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பத்தொன்பது மற்றும் இருபதாம் வசனத்திலே நாம் வாசித்து அறியலாம். ஐந்து அப்பமோ அல்லது ஏழு அப்பமோ எண்ணிக்கை முக்கியமல்ல. அப்பங்கள் தேவனுடைய கைக்கு போகுமே என்றால் அதை அவர் ஸ்தோத்திரம் செய்து எண்ணற்ற நபர்களுக்கு பசியை போக்கி மீதம் எடுக்க செய்வார். இந்த ஆவிக்குரிய சத்தியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சம்பளத்தை வாங்கியவுடன் அது குறைந்த சம்பளமோ அல்லது அதிகமான சம்பளமோ தேவ சமூகத்தில் அதை அர்ப்பணித்து ஸ்தோத்திரம் செய்து, தேவனே, இந்த மாதம் வாங்கிய சம்பளத்தில் மீதம் எடுக்க எங்களை வழி நடத்துவீராக என்று ஜெபித்து செலவு செய்ய ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்கள் மாதத்தின் செலவுகளை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வழி நடத்துவார் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த மாதம் விசுவாசத்தோடு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயம் மாத இறுதியில் நீங்களே அதிசயிக்கும்படி மாதத்தின் செலவுகள் எல்லாம் போக உங்கள் கரங்களில் நீங்கள் வாங்கிய சம்பளம் மீதமாக இருக்க காண்பீர்கள். விசுவாசத்தோடும் மற்றும் ஜெபத்தோடும் இதை செய்யுங்கள். கர்த்தர் உங்கள் விசுவாசத்தை கனப்படுத்தி உங்கள் ஊதியத்தை ஆசீர்வதிப்பார். உங்கள் செலவை அவர் கவனித்துக் கொண்டு மீதம் எடுக்க கிருபை செய்வார். ஆமேன். இந்த மாதம் உங்களுக்கு சமாதானத்தின் மாதமாகவும் கர்த்தர் உங்கள் எல்லையை பெரிதாக்கும் மாதமாகவும் இருக்கட்டும். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த மாதத்தில் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.